தமிழ் வாய்ஸ் வழங்கும் பலசரக்கு பலசரக்கு பலதும் பத்தும்.
வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம், நச்சுன்னு கிஸ் அடிக்க சிக்குன்னு 7 காரணம் இருக்கு செல்லம். அன்பு அல்லது காதல் அளவுக்கு அதிகமாகும் போது அதை வெளிப்படுத்தும் ஒரு செயல்தான் முத்தம் கொடுப்பது. அதிலும் காதலிக்கும் நம் வாழ்க்கை துணைக்கு கொடுக்கும் முத்தத்தில் நிறைய நன்மைகள் உள்ளன. அதில் இருவருக்குள்ளும் உள்ள அன்பு மற்றும் பிணைப்பு அதிகமாவதோடு உடல் ஆரோக்கியமும் மேம்படும். இந்த ரகசியம் தெரிந்த பின் சாதாரணமாகவே ரொமான்ஸில் பின்னி பெடலெடுக்கும் நீங்கள் இதை தெரிந்த பின்பு இன்னும் குஷியாக களத்தில் இறங்குவீர்கள். அது மட்டுமன்றி உங்கள் துணை வேண்டாம் என்று சொன்னாலும் இதன் நன்மைகளை சொல்லியே அவர்களை மயக்கி உங்கள் வழிக்கு கொண்டு வந்து விடுவீர்கள். சரி, இப்போது முத்தம் கொடுப்பதன் மூலம் எப்படி ஆரோக்கியம் மேம்படும் என பார்க்கலாம். பிணைப்பை அதிகரிக்கும். காதலர்கள் கன்னம், நெற்றி போன்ற இடங்களில் முத்தம் கொடுப்பதை விட உதட்டோடு உதடு முத்தத்தை பரிமாறிக்கொள்ளும் போது அவர்களுக்குள் உள்ள பிணைப்பு, அந்யோன்யம் இன்னும் அதிகமாகும். இதற்கு முத்தம் கொடுக்கும் போது உடலில் உற்பத்தியாகும் ஆக்சிடோசின் என்னும் ஹார்மோன் தான் காரணம். பாலுணர்வு அதிகமாகும். உடலுறவு கொள்ளும் முன் விளையாடப்படும் விளையாட்டுகளில் முத்த விளையாட்டு முதன்மையானதும் முக்கியமானதும் கூட. அதிலும் துணைக்கு மனதளவில் இருந்து முத்தம் கொடுக்கும் போது அவர்களின் மேல் அன்பு அதிகரித்து உணர்ச்சிகள் தூண்டப்பட்டு அதன் காரணமாக உறவில் உச்சக்கட்ட இன்பத்தை உணர முடியும். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். உதட்டோடு உதடு வைத்து முத்தம் கொடுக்கும் போது ஒருவரிடமிருந்து மற்றவருக்கு எச்சில் பரிமாற்றம் நடைபெறுவதோடு அதனைத் தொடர்ந்து உடலுறவு கொள்ள வழிவகுக்கிறது. இந்த செயல் உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை வலிமையாக்கும். அதிலும் அடிக்கடி உடலுறவில் ஈடுபடுபவர்களுக்கு மற்றவர்களை காட்டிலும் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம் இருக்கும். இதனால் இத்தகையவர்களுக்கு நோய்களின் தாக்குதல் குறைவாக இருக்கும். சந்தோஷமாக வைத்துக் கொள்ளும். முத்தம் கொடுப்பதன் மூலம் வெளிவரும் என்டோர்பின்கள் மற்றும் என்டோர்பின்கள் ஒருவரை சந்தோஷமாக வைத்துக் கொள்ளும். ஆகவே நீங்கள் அதிக மனக்கவலையாகவோ அல்லது மன கஷ்டமாகவோ இருக்கும் போது மருத்துவரை அணுகாமல் உங்கள் துணைக்கு முத்தம் கொடுங்கள். இதனால் உங்கள் மன கஷ்டம் நீங்கி மனம் சந்தோஷமாக இருக்கும்.
வலியை குறைக்கும். அனல் பறக்க முத்தம் கொடுக்கும் போது உடலில் இருந்து அட்ரினலின் என்னும் வலியை குறைக்கும் ஹார்மோன் வெளியேற்றப்படும். ஆகவே தலைவலி, உடல் வலியின் போது உங்கள் துணையை இறுக கட்டிப்பிடித்து முத்தம் கொடுத்து உறவில் ஈடுபடுங்கள். மற்ற மருந்துகளை விட இது உடனடி நிவாரணத்தை வழங்கும். மன அழுத்தத்தை குறைக்கும். அலுவலகத்தில் வேலைப்பளுவின் காரணமாக அதிக மன அழுத்தத்திற்கு உள்ளாகி இருந்தால் வீட்டிற்கு வந்ததும் உங்கள் துணையை கட்டிப்பிடித்து முத்தம் கொடுங்கள். இதனால் அவர்களின் பாசமிக்க முத்தம் மன அழுத்தத்தை ஏற்படுத்தும் கார்டிசோல் அளவை குறைத்து மூளையின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி ரிலாக்ஸ் அடைய செய்யும். கலோரிகளை எரிக்கும். முத்தம் கொடுப்பதன் மூலம் நிறைய கலோரிகள் எரிக்கப்படாவிட்டாலும் இது உடலில் மெட்டபாலிசத்தை 2 மடங்கு அதிகரிக்கும். ஆகவே உங்கள் உடல் எடையை குறைக்க ஜிம் செல்ல சோம்பேறித்தனமாக இருந்தால் உங்கள் துணையுடன் முத்தம் மற்றும் கட்டிப்பிடி வைத்தியத்தை மேற்கொள்ளுங்கள். மேலும் முத்தம் தசைகளை இறுக்கமடைய செய்து முகம் மற்றும் உங்கள் இளமைத்தன்மையை அதிகரித்து வெளிக்காட்டும். இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம், நச்சுன்னு கிஸ் அடிக்க சிக்குன்னு 7 காரணம் இருக்கு செல்லம். மீண்டும் நாளை மற்றுமொரு பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களது இணையதளத்தோடு. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.